ரொம்ப சந்தோஷம் ஏன்னா லவ்வருக்கு வந்து நான் கோயம்புத்தூரில் ப்ரெஸ் மீட் ஒன்று வச்சுருந்தோம் அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒன் இயர் ஆச்சு இப்போ தான் மீட் போன ஜான்வரி வந்தேன் இப்போ இந்த ஜான்வரி வந்ததில் இங்க எல்லாரும் மீட் பண்ணதில் ரொம்ப பெரிய சந்தோஷம் ஸோ குடும்பத்தன் அப்படிங்கிற படம் வந்து சார் சொன்ன மாதிரி தான் இது எல்லா வீட்லேயுமே தினசரி நடக்கிற ஒரு நிறைய சம்பவங்களோட தொகுப்பு தான் இந்த படம் எனக்கு இந்த கதையை வந்து சொன்ன விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இன்னைக்கு தேதிக்கு ஒரு அவங்க வந்து ஒரு சாகசம் இருக்கிற ஃபிலிம் ஒரு அட்வென்ச்சரஸ் ஃபிலிம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க எழுதுறது ஸோ என்ன அட்வென்ச்சரை பற்றி எழுதலாம் மலை ஏறுறது பற்றி எழுதலாமா நடுக்கடலை நீந்திரத பற்றி எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி யோசும்போது இன்றைக்கி தேதிக்கு ஒரு குடும்பம் நடத்துறதே பெரிய சாகசம் தான் அதை பற்றி எழுதலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த இந்த கதையை எழுதி பிடிச்சிருந்தாங்க அது அதோடைய பிச்சிங்கே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஸோ அதனால தான் இந்த படத்தை நான் எடுத்து பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்படுவேன் அண்டு நான் வந்து இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் நடிகர்கள் எல்லாருமே வந்து சின்ஸ் அவங்க வந்து மக்கலை ஸ்கீமில் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக எட்டு வருஷமாக வந்து அவங்க டெய்லி ட்ரெயின் கிட்டத்தட்ட வாரம் ட்ரெயின் ஆகிட்டே இருக்கும்போது இருக்கிறாங்க ஸோ எனக்கு தான் வந்து இந்த மிங்கில் ஆகிறதுக்கு எனக்கு ரொம்ப கரெக்டாக எனக்கு ஸ்லாங்கோ இல்லை பிஹேவியரோ எனக்கு தெரியல பட் ஆனால் அவங்க பொறுமை காத்து எனக்காக வந்து நிறைய விஷயங்கள வந்து இல்லை இது இப்படி வராதுன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த பர்ஃபாமன்ஸ் வந்து ஓ கிட்டத்தட்ட ஒரு பெரிய டீம் எஃபோர்ட் தான் ஸோ எனக்கு பெரிய சந்தோஷம் இந்த படம் வந்து நாங்கள் நினச்ச மாதிரி இன்டெர்ன் பண்ண மாதிரி வந்ததுங்க ஏன் ஆல்சோ இந்த படத்தில் ஒர்க் பண்ண நிறைய பேருடைய ஒர்க்குக்கு நான் முன்னாடியே ஃபேனாக இருந்திருக்கேன் நான் இவரோட டயலாக்ஸை அடிக்கடி நான் சொல்லி சொல் அப்படி சொல்கிறீங்களான் ஒரு டையலாக்னு சொல்லியிருப்பாரு அதை வந்து நான் அடிக்கடி நினச்சி சித்தது வந்து நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயே பேசிக்கிட்டே இருப்பார் அதை பற்றி அப்புறம் சார் பற்றி சொல்லணும் சார் வந்து ஜென்ரலாகவே பொதுவாக இங்கே நக்லைஸ் டீமில் அவர் எப்படி பார்க்குறாங்கன்னா ஒரு பெரிய மென்டார் போல் ஆக்சுவலாக அதுக்கு எந்த வகையிலுமே அவ் அவருடைய கிட்டத்தட்ட ஒரு பெரிய சுரங்கம் அவர் அவ்வளோ அவ்வளோ நல்ல விஷயங்கள உள்ளே வச்சிருந்து எல்லாருக்கும் இந்த நல்ல விஷயங்களை கொடுத்துக்கிட்டே இருக்காரு இந்த படம் பண்ணதில் நிறைய கொஞ்சம் நல்ல விஷயம் நடந்திருக்குன்னா அதில் இவருடைய பழக்கம் எனக்கு கிடைச்சதும் மிக முக்கியமானது இவர் இது ஜென்சன் மாதிரியான முத்தமிழ் மாதிரியான வினோத் சார் மாதிரியான எல்லாம் நான் பார்த்ததே எனக்கு பெரிய சந்தோஷம் சான்வி சாண்வி வந்து என்ன சொல்கிறது அவங்க இருந்து இங்கே வந்திருந்தாங்க நான் வந்து இவங்க ஹீரோயின் இவங்க தான் சொல்லி செலெக்ஷன் பண்ணிக்கா சொன்னேன் ஏன் அப்போ தெலுங்குல இருக்கவங்க எப்படி ஸ்லாங் எப்படி பேசுவாங்க அவங்களுக்கு வருமானிட்டு பட் ஆனால் அவங்க வந்து ரொம்ப அமேஸ் பண்ணாங்க எஃபர்ட்லெஸ்ஸாக அவங்க பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஆர்டிஸ்ட் சார் இன்னொன்று அவங்க டெடிகேஷன் வந்து அவங்க ஷூட்டிங் அடுத்த நாளுக்கு வராங்கன்னா முந்தின நாளே எல்லா டேலாகவும் தரோவா இது பண்ணிகிட்டு வருவாங்க என் சார் சொன்ன மாதிரி தான் ஒரு டேக் ரெண்டு டேக் மேல அவங்க போனதே கிடையாது ஸோ அவங்களோட டெடிகேஷனுக்கும் என்னோட வாழ்க்கைக்கு ஸோ அடுத்த பற்றின ஓவர் வியூ இவ்வளோ தான் நீங்கள் இவ்வளோ தான் இப்போதைக்கு என் மைண்டில் வருது ஆ இப்போ எப்படி சொல்லான்னா நிஜமாக ரெண்டுமே ஒரு குடும்பம்னா எல்லாமும் உண்டு தான் சார் சுகதுக்கும் ரெண்டுமே இருக்கும் பட் ஆனால் அதை ரொம்ப ரொம்ப சோகமான பூச்சி இல்லாமல் பயங்கர சிரிக்க சிரிக்க சந்தோஷமா இப்போ போஸ்டர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அவள் ஒரு தொணி தெரியல பயங்கர சந்தோஷமா காமெடியா அப்படியான ஒரு அப்ரோச் தான் ரொம்ப பிடிக்கிற மாதிரி ஜனரஞ்சகமா பன்னியான சினிமா தான் நம்ம இந்த ஈவெண்ட்டை பற்றி நான் அதை சொல்கிறேன் பட் ஆனால் இதோட ரிஸ்ட்ரிக் பண்ணிவிட்டா இன்னும் பெட்டர்னு நினைக்கிறேன் ஏன்னா அது எங்களுக்கு உபயோகமாக இருக்கும் ஓகேவா ஒன்று ரெண்டாவது அஜித் சார் வந்து என்றைக்குமே அக்ராஸ் ஜென்ரேஷன் அவர் பெரிய இன்ஸ்பிரேஷன் தான் பெரிய தான் ஏன்னா அவருடைய தொடர் அந்த பேஷனை நோக்கின சேஸ் வந்து பயங்கரமாக நிறைய அவர் ஒர்க் பண்ணும்போதுமே போதுமே அவர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன் அவர் அவர் என்னைக்குமே வந்து அவரோட பேஷனை வந்து என்னைக்குமே கைவிட்டதில்ல அதோடைய ஃப்ரூட்ஸ் வந்து அவர் அவர் கிடைச்சிக்கிட்டே இருக்கிறதுங்கிறது இன்னும் எனக்கு இன்ஸ்பைரிங்காக இருக்கும் ஓகே நம்மளாலேயும் முடியும் தொடர்ந்து சேஸ்ட் பண்ணிட்டால் அதை பிடிச்சிருப்பேன் எனக்கு தெரியல ஐயா சொல்லு நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு வந்து

ஒரு பேர் வைக்கல ஒரு ரெண்டும் ரெண்டு படம் சைன் பண்ணி வச்சிருக்கோம் ரொம்ப சந்தோஷமா மக்கள் எல்லாரும் பயங்கர பயங்கர சப்போர்ட்டிவ் பயங்கர நாங்க நிறைய ஸ்ட்ரீட்ஸ்ல நிறைய இடங்கள்ல வந்து நாங்க சீட் பண்ணிቆயோ அவங்க வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு ஓ இந்த சைடு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்களுக்காக பயங்கரமா சப்போர்ட் சினிமா நிறைய வகையான கதாநாயகர்களை பார்த்துருக்குது ஒரு சராசரி குடும்பஸ்தனை ஒரு கதாநாயகனாக காவிரி அப்படின்னு சொல்லி நான் விரும்பினேன் ஏன்னா ஒரு சராசரியான குடும்பஸ்தர் என்பவன் அது ஒரு ஆணாருக்களா பெண்ணா இருக்கலாம் குடும்பத்தினுடைய எல்லா சுமைகளையும் தாங்கி ஆனால் அந்த குடும்பம் சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக காப்பாடல் பார்க்காம ஆண்களும் பெண்களும் உழைச்சிக்கிட்டே இருக்காங்க அவங்க அவங்க தான் ஹீரோஸ் அப்படிங்கறத ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா எல்லா குடும்பங்களும் சேர்ந்து பார்த்து என்ஜாய் பண்ணி செலிப்ரேட் பண்ற வகையில உருவாக்கப்பட்டிருக்கிறது குடும்பஸ்தன் படம் இப்ப இந்த குடும்பஸ்தன் படம் எடுக்கிறீங்க மத்திய மாநில அரசுகளோட சேர்றது கிடையாது பணம் ரொம்ப கம்மியாக வருது இதனாலதான் குடும்பத்தில் அரசாங்களை டார்கெட் டார்கெட் பண்றது இந்த படத்தோட நோக்கம் இல்லை ஒரு சராசரி குடும்பஸ்தன் என்பவன் அவன் அளவில் என்னென்ன பிரச்சனைகள்லாம் சந்திக்கிறான் இப்போ தீபாவளிக்கு கடன் வாங்காத குழந்தைங்களுக்கு பட்டு துணி எடுத்து கொடுத்து பட்டாசு வாங்கி பலகாரம் சாப்பிட்டு செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்போ ரெண்டு வீடும் இருக்காங்க கடன் வாங்கியிருக்கா குடும்பத்தோட அன்னைக்கு சந்தோஷமாகவும் இருக்கும் அந்த உணர்வை எப்படி நம்ம புரிஞ்சுகிறது ஸோ அந்த மாதிரியான கைத்து மேலே நடக்கிற மாதிரியான விஷயங்கள் தான் இந்த படத்தை சொல்லுவது பணமாக தான்

ஒரு நிரந்தரமான விஷயங்கிறது இல்லை எல்லாமே தற்காலிகமாக மாறி இருக்கு அன்சர்டனிட்டிங்கிறது இருக்கு இப்போ ஐடி ஐட்டில லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க ஆனால் வேலையில பத்து வருஷம் நிரந்தரமாக இருப்பாங்களான்னு அவங்களால சொல்ல முடியாது இந்த அன்சர்டனிட்டிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில எல்லா லேயர் புள்ளையும் வந்திருக்கு அப்போ அந்த அன்சர்டனிட்டி ஒரு தனி மனிதனை ஒரு குடும்பத்தை ஒரு சமூகத்தை எப்படி மாத்தி இருக்குங்கிறத ஒரு சோசியலாக ரொம்ப காமிக்கலா சந்தோஷமாக

அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த கோயம்புத்தரத்தில் ஃபர்ஸ்ட் டைம் ஆக்சுவலி இன்னும் குடும்பஸ்தன் வந்து ஆக்சுவலி இது ஸ்டோரி நம்ம எல்லா வீட்டில் நடந்த ஸ்டோரி அதனால் நம்ம நம்மளுக்கு ஒரு ரிலேட்டபிலிட்டி ரிலேட்டிபிலிட்டி இன்னும் ஃபன்னு இன்னும் எமோஷன் அதிகமாக இருக்குது அதனால நம்ம கண்டிப்பாக பார்க்கணும் என்னென்னா என்ஜாய் பண்ணதுக்கு நம்ம பார்க்கணும் படம் நமக்கு நமக்கு இருக்கு தமிழ் இண்டஸ்ட்ரி எப்படி படம் காமிலா, தெலுங்கீஸ் எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? सेम இருக்கு. அட்லீஸ்ட் முதல் தடவை தெலுங்கீஸ் ரெசிபி கட்டா இருக்குது. எப்படி ஓடுது? எஸ்பிகா. எஸ்பிகா ஆகே ஆகே. அது வந்து அதுதான் ஓடுது. எப்படி ஓடுது? ஓடுது. வெரி சூ. வெரி சூ. ரொம்ப சீக்கிரமா நான் யூடியூப்ல இருந்து அந்த அதுதான் ரொம்ப ரொம்ப மெயினா நான் பாக்குறேன் ஒரு டீமாவே நாங்க உள்ள வந்திருக்கிறது மணி சார் வரும்போது அதுக்கான ரெக்கினேஷன் வந்து அந்த ஃபஸ்ட் ப்ளேஸ்லயே கிடைச்சி